சொந்த வீடு கட்டியும் நிம்மதி இல்லையா? இந்த எளிய பரிகாரத்தை செய்து விடுங்கள். பலரின் கனவாக இருப்பது சொந்த வீடு கட்டி அதில் வாழ வேண்டும் என்பதுதான். எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் எப்படியோ செலவாகி விடுகிறது. தனக்கென ஒரு வீடு கட்ட முடியவில்லை என்று புலம்புவதுண்டு. ஆனால் சிலரோ எப்படியோ கடன் வாங்கி பல கஷ்டப்பட்டு சொந்த வீடு கட்டி அதில் குடியேறி தன் ஆசையை நிறைவேற்றிவிட்டு ஆனந்தத்தில் இருப்பார்கள். வீடு கட்டி அதில் வாழ்ந்தாலும் வாடகை வீட்டில் இருந்ததை விட சொந்த வீட்டில் தான் நிம்மதி, மன அமைதியை தொலைத்தது போன்ற மனநிலையில் சிலர் இருப்பார்கள். இந்த மனநிலையோடு பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் இதோ. சித்திரை 10, வைகாசி 21, ஆடி 13, ஆவணி 6, ஐப்பசி 11, கார்த்திகை 8, தை 12, மாசி 22 ஆகிய தமிழ் தேதிகள் வாஸ்து நாட்கள். ஆங்கில தேதி மாறி வந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த வாஸ்து நாட்கள் இதே தமிழ் தேதியில் வரும். இந்த தேதிகளில் உங்கள் வீட்டு பிரச்சனைகளை சரி செய்ய வாஸ்து பகவானை மனதில் நினைத்து கொண்டு பரிகாரத்திற்கான ஒரு சின்ன பூஜை செய்வது நல்லது. வாஸ்து நாள் பூஜை செய்யும் முதல் நாளே வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் முழுவதுமாக கல்லுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு உங்களுக்கு சொந்தமான அந்த வீட்டிடத்திலிருந்து ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்துக் கொள்ளுங்கள். ஈசானிய மூலையான வடகிழக்கு பகுதி மண் எடுத்துக்கொள்வது உத்தமம். அந்த மண்ணை கல்லுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அந்த கிண்ணத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து காலையில் சூரிய உதயத்திற்கு முன் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வாஸ்து தேவனை வணங்கி உங்கள் மனக்குறை, வீட்டில் உள்ள சங்கடங்கள், பிரச்சனைகள், நோய் நொடிகள் தீர்த்து வீட்டில் சுபிட்சம் ஏற்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த உப்பு மண் கலந்த கலவை வைத்துள்ள கிண்ணத்தை மாலை 6 மணி வரை பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்திருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் தீர வேண்டும் என நினைத்து வாஸ்து பகவானை வணங்கி அந்த கிண்ணத்தில் இருக்கும் கல்லுப்பு மண் கலவையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து உங்கள் வீட்டை 5 முறை சுற்றி வந்து அதை தண்ணீரில் போடுங்கள். கிண்ணத்தில் இருக்கும் மிச்ச உப்பு மண்ணையும் தண்ணீரில் கரைத்து விடுங்கள். இந்த எளிய பரிகாரத்தை மேலே குறிப்பிட்டுள்ள வாஸ்து நாட்களில் செய்து வர வாஸ்து தொடர்பான பிரச்சனைகளும் குடும்ப பிரச்சனை என அனைத்தும் வீட்டிலிருந்து நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். வாஸ்து நாளில் பரிகாரம் செய்வதால் வீட்டில் இருக்கும் கண்திருஷ்டி நீங்கும். அனைவருக்கும் வீட்டை கட்டிவிட்டோம் என்று மட்டும்தான் தெரியும். ஆனால் அதன் பின்னால் நீங்கள் பட்ட கஷ்டம் யாருக்கும் தெரியாது. இந்த பரிகாரம் செய்ய உங்கள் கஷ்டம் உப்பு போல நீரில் கரைந்து விடும். அந்த வாஸ்து நாட்கள் சித்திரை 10, வைகாசி 21, ஆடி 13, ஆவணி 6, ஐப்பசி 11, கார்த்திகை 8, தை 12, மாசி 22 ஆகிய தமிழ் தேதிகள் வாஸ்து நாட்கள்.